வணக்கம். அழிவின் விளிம்பில் இருந்து கொங்கு இனத்தின் அடையாளமான இந்த ஒயிலாட்ட கலையை மற்றும் வள்ளி கும்மியை உயிரோட்டம் கொடுத்து இந்த உலகெங்கும் இக்கலைகளை கொண்டு சென்ற கொங்கு இனத்தை அடையாளப்படுத்தி வரும் எங்களுடைய ஆசான் வரகுண்ணா பெருங்குடி குலத்தைச் சேர்ந்த சின்ன கரசப்பாளையம் ஜி பழனிவேல் அண்ணா அவர்களுக்கு கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஈசன் வள்ளிக்கும்மி சார்பாகவும் எஸ் புதுப்பாளையம் ஊர் மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். மற்றும் எப்பொழுதும் புன்னகையோடு வலம் வரும் கொங்கு மைனர் என்று செல்லமாக அழைக்கும் எம் குல பங்காளி ராஜசேகர் அவர்களையும் வெளியன்குளத்து மாமா சக்திவேல் அவர்களுக்கும் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஈசன் வள்ளிக்கும்மி குழு சார்பாகவும் எஸ் புதுப்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கடந்த மூன்று மாதங்களாக ஒவ்வொரு நாளும் பயிற்சிக்கு வந்து சாதாரண மக்களோடு மக்களாக இருந்த எங்களை ஒயிலாட்ட கலைஞர்களாக உருவாக்கிய பழனிவேல் அண்ணனின் கொங்கு ஒயிலாட்ட குழு நிர்வாகிகளாகிய எமது காடைகுளத்து மாப்பிள்ளை போதூர் சண்முகம் அவர்களையும் மற்றும் மற்றும் ஒரு காடைகுளத்து மாப்பிள்ளை சதீஷ் அவர்களுக்கும் எங்களோடு பயணித்து கலைகளை கற்றுக் கொடுத்த அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் வள்ளி கும்மியை கற்றுக் கொடுத்த எனது மாமன் மகள் செல்விக்கும் எனது அக்கா மகள் எழிலுக்கும் எனது தங்கை ஹேமலதாவிற்கும் மகள் பிரீத்திக்கும் மருமகள் மருமகளாக வரப்போகும் தியாசனாவிற்கும் கொங்கு ஒயிலாட்டக்குழு மற்றும் ஈசன் வள்ளிக்கும்மி எஸ் புதுப்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன கரசப்பாளையம் கொங்கு ஒயிலாட்டக்குழு குடும்ப உறுப்பினர்களாகிய ஒயிலாட்ட கலைஞர்கள் அனைவரும் இதுவரை நமக்கு சிறப்பாக ஆடி கொடுத்தார்கள். அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் இந்த விழாவை சிறப்பாக நடத்த வழிவகுத்து கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ஊர் தர்மகர்த்தா ராமசாமி அவர்களுக்கும், தலைவர் எம் ராமசாமி அவர்களுக்கும், எக்ஸ் கவுன்சிலர் சி மணிவண்ணன் அவர்களுக்கும், எக்ஸ் தலைவர் நல்லுசாமி மாமா அவர்களுக்கும் விழா குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த அரங்கேற்ற விழாவிற்காக மனமகிழ்ந்து எவ்வளவோ நன்கொடைகளை வழங்கிய இந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிய தெரியப்படுத்துகின்றோம். மேலும் வாத்தியம் வாசித்த ராமச்சந்திரன் குழுவினருக்கும், குமார் ஆடியோஸ் தினேஷ் குழுவினருக்கும், வானதி வீடியோஸ் கதிர் குழுவினருக்கும், தவில் மணிவாசகம் சீனிவாசன் குழுவினருக்கும் மற்றும் நல்லூர் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஈசன் வள்ளிக்கும்மி குழு சார்பாகவும் எஸ் புதுப்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க கொங்கு, வளர்க கலை. நன்றி.